முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் நன்றி ஆனா இது இதே கேம்பஸ்ல இது மூணாவது ஸ்கிரீனிங் ஆனா ஒவ்வொரு ஸ்கிரீனிங் அப்பமும் ஆஹ் இந்த படபடப்பு எப்பயாவது அடங்கும்னு பாக்குறேன் ஒவ்வொரு தடவையும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிட்டு இருக்கு கையெல்லாம் உதற ஆரம்பிச்சது பட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா நேற்று நைட்டு இங்க நிறைய பத்திரிகை நண்பர்கள் வந்து எனக்கு நிறைய தைரியமான மெசேஜஸ் அமைச்சிருந்தாங்க கவலைப்படாத கண்டிப்பா நல்லாதான் வரும் கண்டிப்பா நல்லதா வரும்னு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் முடிஞ்சிருந்தாங்க எனக்கு அந்த கிராட்டிடியூட் தான் வந்து நான் இங்க சொல்லணும்னு வந்தேன் நான் ஏன்னா இப்ப இப்படி ஒரு சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் வெற்றியில பாதி ஃபிப்டி பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு தான் கொடுக்கணும்ன்றது விகிதாச்சாரமா வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தால் கன்ஃபார்மா சொல்றேன் அது நீங்க எனக்கு இந்த ஹெல்ப் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை பட் பண்ண எல்லாருடைய நன்றி கடன் பட்டிருக்கேன் பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை இப்படி ஒரு ஸ்கிரிப்ட எழுதினதுக்காகவும் அதை டைரக்ட் பண்ண ஒத்துக்கிட்டதுக்காகவும் இவங்க ரெண்டு பேருக்கு அண்ட் ஆல்சோ நக்கிலை ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ள என்ன இன்க்ளூட் பண்ணதுக்காகவும் என்ன சகிச்சுக்கிட்டு என்ன பொறுத்துக்கிட்டு முக்கியமா நிறைய சமயங்கள்ல வந்து ஏ யாரா வர லெவலுக்கான நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்துருந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டா இது உள்ள இல்ல ரொம்ப ஸ்வீட்டா வந்து என்ன இந்த என்ன என் மாதிரி ஒரு பேனிக் மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்க ப்ரொடியூசர்ஸ் கூட நடித்த நடிகர்கள் சான்வியா இருக்கட்டும் சோமன்னா இருக்கட்டும் சோமனா வந்து நானும் சோமனா வந்து பல வருஷமா வந்து நான் அவர் கூட நான் அவரோட பெரிய பெரிய ஃபேனு நான் எப்படியாவது அவர் கூட நடிச்சிருந்தோம்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் இந்த அந்த பேக்கரி முதல்ல நடிச்சுட்டு நேரம் எங்கிட்ட வந்து நடந்துருச்சு சோ பெரிய பெரிய சந்தோஷம் அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டரு நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாம சோமனா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸ் அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு எல்லாருக்கும் ரிஹர்சல் செஷன் அண்ணன் தான் ஜிகரதண்டா மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் எழுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்னு அதெல்லாத்தையும் தாண்டி சொல்றேன் இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் சினிமோடகிராபி டீம்ல இருந்து எடிட்டு மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு இந்த படம் நேற்று வரைக்குமே வந்து நாங்க எங்களுக்கு வந்து பெரிய ஜட்மெண்ட் எல்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசா இந்த படம் ஸ்பெஷலாவே ஃபீல் ஆகல பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்க வெளியே சிரிச்சுட்டே வர்றது பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு போட்டோ பண்ணுவோம் அதை நாலு பேர் கமெண்ட் பண்ணாங்க அந்த போட்டோ திருப்பி திருப்பி போய் பார்ப்போம் நல்ல போட்டோ தான் போட்டுருக்க போல அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம் ரொம்ப பெரிய பெரிய நன்றி தேங்க்யூ சோ மச்